வணக்கம், நான் Suba Veerapandian. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாடார் சமூகத்தினருக்கும் முக்குலத்தோரில் ஒரு பிரிவினரான மறவர் சமூகத்தினருக்கும் இடையில் மிக கடுமையான மோதலும் கலவரமும் ஏற்பட்டன. அப்போது ஆங்கிலேய அரசு இரண்டு சமூகத்தினருக்கும் திமிர் வரி என்று ஒரு வரியை விதித்தது. வ உ சியின் காலத்தில் தொடங்கிய பழக்கம் இது. இதனை நீக்க வேண்டும், இரு சமூகத்தினரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற முயற்சியில் நீதி கட்சியை சார்ந்த டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனார் இறங்கினார். அப்போது சட்டமன்றத்தில் நியமன உறுப்பினராக இருந்த அவர் இந்த திமிர் வரியை நீக்க வேண்டும் என்னும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். மறவர் சமூகத்தை சார்ந்தவர்களோடும் பேசினார். அவர் கொண்டு வந்த தீர்மானத்தை முத்துராமலிங்க சேதுபதி அவர்கள் வழிமொழிந்தார். ஆனாலும் அன்றைக்கு ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட சர் டேவிட்சன் என்பவர் அது கூடாது என்று எதிர்த்தார். பிறகு அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. சவுந்தரபாண்டியனார் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்து நாற்பத்தி மூன்று பேரும் எதிர்த்து பதிமூன்று பேரும் வாக்களித்தார்கள். ஒன்பது பேர் நடுநிலை வகித்தார்கள். அந்த தீர்மானம் நிறைவேறிற்று. எனவே நீதி கட்சியினுடைய முயற்சியிலே தான் அன்றைக்கு இரண்டு சமூகத்தினருக்கும் இடையில் கலவரம் ஓய்ந்து முடிந்தது.